நம்ம வந்து எலும்பு தொடர்பான பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, நரம்பு இந்த மாதிரி எந்த பிரச்சனைகளாக இருந்தாலும் நிச்சயமாக அந்த இடத்துல கவனிக்கப்பட வேண்டிய பகுதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வடமேற்கு நம்ம செக் பண்ணணும். அது மாதிரி எத் எலும்பு அப்படின்னு பார்க்கும்போது குறிப்பிட்டு நம்ம வந்து கிழக்கு பகுதியை நம்ம அந்த இடத்துல செக் பண்ணணும். அப்போ கிழக்கு பகுதியில் உங்களுக்கு வாஸ்துக்கு மாறான பகுதி என் விஷயங்கள் என்ன இருக்குங்கிறத பாருங்கள். அது போலவே வடமேற்கில் என்னென்ன இருக்குது, டாய்லெட் இருந்தால் கூட இப்போ வாஸ்துவின் அமைப்பில் நம்ம வந்து டிகிரி பார்க்கும் பொழுது தவறாக அமைவதற்குண்டான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கூடுதலாக தென்கிழக்கு, யாருக்கு எலும்பு பிரச்சனை இருக்குது, ஆணுக்கா பெண்ணுக்கா?
ரெண்டு பேருக்குமே இருக்குது மேம்.
அப்போ தென்கிழக்கு கிழக்கு, தென்கிழக்கு தெற்கு அப்படிங்கிற இரண்டு பகுதிகளையும் செக் செக் பண்ணால் எல்லாமே ஃபஸ்ட்டு வந்து இருப்பியலை பொறுத்த வரைக்கும் வீட்டுக்கு வெளியில் தாங்கம்மா கரெக்ஷனு. வீட்டுக்கு வெளியில் என்னென்ன இருக்குது, எப்படி இருக்குது, அதை எப்படியெல்லாம் சரி பண்ணலாம் ஈஸியாக, செலவு இல்லாமல், இடிக்காமல் உடைக்காமல் அப்படிங்கிற விஷயத்தில் நம்ம ஃபோக்கஸ் பண்ணி சரி பண்ண முடியும். வாய்ப்பு இருந்தால் அப்பாயின்மெண்ட் வாங்குங்க, நிரந்தர தீர்வு கிடைக்கும். உங்களோட வழிபாடு அப்படின்னு பார்க்கும் பொழுது அதிகாலை நேரத்தில் பிரம்ம முகூர்த்தத்தில் இரண்டு தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி ஓம் கம் கணபதையே நமக அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிட்டு நீங்கள் வந்து என்னோட வாழ்க்கையில் ஏற்பட்டிருக்கிற நோய்கள், என்னோட வாழ்க்கையில் இந்த நோயால் என் வாழ்க்கையில் ஏற்பட்டு கொண்டிருக்கிற தடைகள் எல்லாம் விலகுவதற்கு வழி பண்ணுங்க, வழி கொடுங்க அப்படின்னு சொல்லி விநாயகர் பெருமானை மனதார பிரார்த்தனை பண்ணுங்க. நிச்சயமாக உங்களோட வேண்டுதல் பலிக்கும். உங்கள் வீடு வாஸ்துப்படி மாறும். வீடு வாஸ்துப்படி மாறுறது தான் நிரந்தர தீர்வு. ஏன்னா நீங்கள் வாழ்நாள் முழுவதும் ஒரு நாள் தவறாமல் நிச்சயமாக உங்களால் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் இந்த வழிபாடை பண்ணும்போது, அப்போ இது வழிபாடு ஃபார்ட்டி எயிட் டேஸ் நாற்பத்தெட்டு நாட்களுக்கு பண்ணுங்க. கூடுதலாக உங்கள் வீட்டோட வாஸ்துவை சரி பண்ணிட்டீங்க அப்படின்னா நிரந்தர தீர்வு, நல்ல ஒரு மாற்றத்தை நிச்சயமாக எதிர்பார்க்கலாம்.